ராஜாதித்ய சோழன் ராஷ்டிரகூடர்களுக்கு எதிராக தக்கோலம் போருக்கு தயாராகிக் கொண்டிருந்த நேரத்தில் சேரர்களின் படைகளும் உதவிக்கு வந்தன. இந்த நேரத்தில் சேர நாட்டிலிருந்து வந்த வெள்ளன் குமரன் என்பவர் சிறந்த போர் வீரனாகவும் சோழ தேசத்தின் போர் தந்திரங்களை ராஜாதித்ய சோழனே பகிர்ந்து கொள்ளும் அளவுக்கு உயிர் நண்பரானார். யானை மீது அமர்ந்து வாளை உருவிய அந்த கணத்தில் தான் உணர்ந்தார் உயிர் நண்பன் வெள்ளன் குமரன் போர்க்களத்திற்கே வரவில்லை என்று. போருக்கு முன்னரே சோழ படைகளின் போர் தந்திரங்களை வெள்ளன் குமரன் ராஷ்டிரகூடர்களுடன் பகிர்ந்து கொண்டது தெரியாமலேயே போர்க்களம் புகுந்து வீரமரணம் அடைந்தார். இந்த நம்பிக்கை துரோகத்திற்கு சாட்சிகள் உள்ளதா என்றால் வெள்ளன் குமரனே சாட்சியாய் நம் முன் நிற்கிறார். உயிர் நண்பனை கொன்ற துரோகம் அவரை கொல்ல இறுதியில் சதுரானன பண்டிதர் என்னும் பெயருடன் துறவியானார். தன் துரோக சுய சரிதையை சென்னை திருவொற்றியூரில் ஆதிபுரீஸ்வரர் கோயிலில் கல்வெட்டாக அவரே பதித்துள்ளார். இவருடைய உண்மையான பெயர் வல்லப ராஷ்டிரநாதன்.